நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
மாட்டேன். சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான். மோ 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 கலகா கோல் சொன்னா மோ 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 கலகா கோல் சொன்னா ப்ளீஸ் ப்ளீஸ்.
புறம்போக்கே, யார்கிட்ட ஓட்டுவ? அங்க போய் ஓட்டு, அங்க போய் ஓட்டு.
ஐயோ இன்னும் ரெடி அடியா அடிமா அடியா அடியா. ஐயோ சத்தியமா நீ என் பொண்டாட்டி மேலே இருக்கிறமா.
ஆடா மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ ஐயோ கையா சொல்லி என் கூத்தியார் மேலே இருக்கிற நீ சூப்பரு.
ஐயோ கடவுளே.
ஐயோ தள்ள சொல்லி என் கொய்தியா மேலே இருக்கிற நீ சூப்பர்ரா. ஐயோ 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 நீ புளிய சொல்ல என் மாமியார் மேலே இருக்கிற சூப்பர்ரா சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மஞ்சா கலர் கட்டண புறம்போக்கு.
அப்பா இப்பதான் என் பகுத்துட்டு பொண்டாட்டி மேற்கிற.
ஏ போடா போடா டே.
உண்மையிலே சொல்றேன், அந்த பிரம்மன் தூங்கினே அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சுட்டு இருக்கிறான்.
அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தான்.
எனக்குன்னே படைத்திருக்கிறார். ஏ ஏவியமி ஓவியமே, என்ன உடம்பு ஒரு மாதிரியா நிக்குது, இது பின்னாடி தூக்கி நிக்குது.
ஏய்.